மனத்தெளிவு. தெளி நீரோடையில் மீன் பிடிக்கலாமே, தெளிவற்று கலங்க சேறாகுமே. மனதில் தெளிவுடன் வாழ்வை நடத்திடு. மனக்குப்பைகளை புறம் தள்ளிடு. தெளிவு மனதை உடலை நலமாக்குமே. தெளிவுடன் செயலாற்றும் செயல்கள் வெற்றியே. துணிவு மனத்தெளிவால் தோன்ற வழியாகுமே. துக்கம் மனதை கலக்கிடுமே. தெளிவான செயல் கல் சிலை வடிவாவதே. தெளிவற்ற ஆக்கம் சிதைந்த கல்லே. மழையை மிந்தும் பேய்க்காற்று மேகத்தை சிதைக்க மழைச்சாரல் தென்றல் மழை பெருக்குமே. மனத்தெளிவு காரியம் காரணத்துடன் கைகூட மனக்கலக்கம் காரியம் கலங்கி சிதைத்திடுமே. எண்ணம் செயல் தொடங்க மனதை தெளித்திடு. எடுத்த யாவும் கைகூடிட வெற்றியே. பாரில் வெற்றி பெற்றவர் சரிதம் பார். பார்ப்புகழ் யாவரும் மனத்தெளிவுடன் செயலாக்க வெற்றி வெற்றி. அதனுடன் உடல் நலமே. வெறும் நலமல்ல, செழிப்பும் புகழுமே.